அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டையில என்ன யாருப்பா நம்ம கிட்ட போய் லீவ் கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா

வைக்கிற குண்டூசி தேவி அவர்களே வருக உட்காருங்க மேடம் ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை

சூனிக்கி போய் மோதரத்தியே செனி வாங்கி போ. நான் வர மாட்டேன் ப்ரோ நல்ல நேரம் பார்த்து நான் வர அது நான் இல்லங்க. கட்டி கட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசி தூத்துவீங்களா? போங்க கூப்றாங்க. இந்த பகா

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கோங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் துவக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்கவே மாட்டோம் இதை வாங்கிங்க